வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை தியாகராய நகரில் ஏ.கே.தங்கமாளிகை கோலாகல திறப்பு விழா. சென்னை தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் ஏ.கே.தங்கமாளிகை திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஏ.கே.தங்கமாளிகை திருச்சி, திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் 10 கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் ஏ.கே.தங்கமாளிகையின் 11வது கிளையை 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று புதிதாக தொடங்கியுள்ளது. இதனை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் ஏ.எம்.விக்ரமராஜா, சின்னத்திரை நடிகை ஆலியா மானசா ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். திறப்பு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்நிறுவனத்தின் நிறுவனர் ஹாசி அசன் முகமது, நிர்வாக இயக்குனர் முகமது அலி ஜின்னா, இணை நிர்வாக இயக்குனர் முகமது யாசின், இயக்குனர்கள் முகமது ஹாலித், பாசீர் அகமது, முகமது இத்ரீஸ் மற்றும் ஏ.கே.குடும்பத்தினர் செய்திருந்தனர். சென்னை மாநகரத்தில் புதிய கிளை தொடங்கப்பட்டுள்ளதை முன்னிட்டு திறப்பு விழா சலுகையாக சேதாரத்தில் சென்னை மார்க்கெட்டிலேயே பாதியிலும் பாதி விலையில் வழங்கப்படுகிறது. தங்கச் செயின்களுக்கு 0.5 விழுக்காடும், வளையல்களுக்கு 3 விழுக்காடும், ஆரம் மற்றும் நெக்லஸ்களுக்கு 6 விழுக்காடு முதலும் என அனைத்து தங்க நகைகளுக்கும் மார்க்கெட்டிலேயே குறைந்த சேதாரத்துடன் ஏ.கே.தங்க மாளிகையின் அனைத்து கிளைகளிலும் ஆனி மாதம் முதல் ஆடி மாதம் வரை சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்று ஏ.கே.தங்க மாளிகை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். புதிய கிளை திறப்பு விழாவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், சின்னத்திரை பிரபலங்கள், தொழிலதிபர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், கடை உரிமையாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.